ஏற்காவிட்டாலும் இதுதான் முடிவு என்று அவர் தீர்மானமாக சொல்லும்போது அதை மறுக்க முடியாது என்பதேனும் அவளுக்கு புரியும். போய் வரட்டும் என்றார் சுதர்சனம் ஒரு சிறு மௌனத்தின் பின். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அப்பா. இதையெல்லாம் நாம் எண்ணி பார்த்து சுசியின் எதிர்காலத்துக்கு நல்லதில்லை என்று இந்த கல்யாணத்தை நாம் தானே நிறுத்தியிருக்க வேண்டும். ஆனால் அதை நமக்கு முன்னே யோசித்த மாப்பிள்ளை அல்லவா செயல்பட்டிருக்கிறார் என்று தனம் வியந்தாள். காரணத்தை யோசித்து பார்த்தாயா? நம் மகள் மீது நம்மை போலவே ஆழ்ந்த அன்பு அவருக்கு. அவருக்கும் பெற்று வளர்த்த நம்மை போல சுசியிடம் அன்பு இருப்பதால் அல்லவா இந்த தியாகம் பண்ணுகிறார். கெட்ட பழக்கமோ இல்லாத நல்ல பையன். பெற்றவர்கள் நம்மை போலவே தன்னலம் கருதாத அன்பு அவளிடம் இருக்கிறது. ஆனால் இன்றைய வாழ்க்கைக்கு அந்த இரண்டும் மட்டும் போதாது என்பதால் அல்லவா நாமும் இதை ஏற்க வேண்டியிருக்கிறது என்றார் சுதர்சனம் வருத்தத்துடன். மகள் பற்றி அவர் சொன்னதுதான் நடந்தது. சுசித்ரா எவ்வளவு ஆத்திரப்பட்டு என்ன வாதாடிய போதும் விபாகரன் மாறவில்லை. பணம் காசு ஆசைப்படுகிறவளா நான் என்று சீறியது, சிக்கனமாக வாழ பயின்று கொள்வேன் என்று வாக்களித்தது, உன் மனைவி என்பது மட்டுமே போதுமே என்று கெஞ்சியது எதற்கும் அவள் அவன் அசைந்து கொடுக்கவில்லை. தன் யோசித்ததை எல்லாம் பொறுமையாக அவளுக்கு எடுத்து சொன்னான். சிக்கன வாழ்வு, அதற்கான முய உழைப்பு. உனக்கு தெரியாது சுசித்ரா. என் அம்மாவும் அம்மா நோய்பட்ட பிறகு ஒரு நிலைக்கு வரும் வரை அக்காவும் அலுத்து களைத்து ஓய்ந்து கிடப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அதைவிடவும் நாம் இருவருமாக தனியே சிறிது நேரம் கூட எடுக்க முடியாது. பெற்றோரை இழந்து நிற்கும் பவி நிர்மலுக்கென்றே நாம் நாள் முழுவதும் நாம் வாழ வேண்டியிருக்கும். கொஞ்ச நாள் தியாகம் போல பெருமையாக இருந்தாலும் நாளாக ஆக மனது ஏங்கி வறண்டு வெறுத்து போகும். இவர்களால் தானே என்று பிள்ளைகளிடம் வெறுப்பு வரும். பிறகு நமக்குள்ளேயே கசப்புதான் தோன்றும். சண்டையும் முழும். இது பற்றி நிறைய யோசித்த பிறகுதான் இந்த முடிவுக்கு வந்தேன் சுசித்ரா. எனவே என்னை மறப்பதுதான் உனக்கு நல்லது. இரக்கமற்று சொல்லுகிறீர்களே, உங்களை எப்படி மறப்பேன் என்று கண்ணீர் விட்டாள் சுசித்ரா. தொண்டையில் அடைத்ததை விழுங்கிக் கொண்டு அவன் சொன்னான். இப்பொழுது இதை எப்போ ஒப்ப உனக்கு மனம் வராது. ஆனால் வேறு ஒருவனை மணந்து வாழும்போது எல்லாம் சரியாகி போகும். இப்படி சொல்ல உங்களுக்கு வெட்கமாக இல்லை என்று சீறினாள் சுசித்ரா. என்னிடம் என்னென்ன பேசியிருப்பீர்கள்? அதை வைத்து என்னென்ன கனவுகள் கண்டிருப்பேன். அதன் பிறகும் வேறு ஒருவனை கணவனாக ஏற்க என்னால் எப்படி முடியும் என்றாள் அழுகையும் ஆத்திரமுமாக. குரலையும் முகத்தையும் வெகுவாக கட்டுப்படுத்தி கொண்டு விபாகரன் பேசினான். இப்போது முடியாதுதான். ஆனால் கண் பாராது கருத்து மறந்து விடும் என்பது ஆராய்ந்து அறிந்து சொல்லப்பட்ட உண்மை. உனக்கும் உனக்கும் கொஞ்ச நாளில் இதெல்லாம் மறந்து எல்லாம் சரியாகி விடும். அப்புறம் இன்னொன்று, நாளையிலிருந்து நான் வேலைக்கு போய்விடுவேன். மற்ற நேரத்தில் பவியும் நிர்மலும் வீட்டில் இருப்பார்கள். அவர்கள் முன்னிலையில் எதுவும் பேச எதுவும் பேச வேண்டாம். நன்றாக இராது. அதனால் இனி இங்கே வந்து என்னை சந்திக்க முயற்சி செய்யாதே என்றான் சற்று அழுத்தமாக. அதாவது முகத்தில் விழிக்காதே என்றான். இருட்டென எழுந்த சுசித்ரா திரும்பி பாராமல் வெளியேறினாள். கல்லாக இருந்த அவளது முகத்தை பார்த்த பெற்றவர்கள் சென்று வந்தது பற்றி அவளிடம் எதையும் கேளாமல் விடுத்தார்கள். அவளது மனம் வேறு விஷயங்களில் ஈடுபட அவர்களால் ஆனதை செய்தார்கள். தொடர்ந்து பல நாட்கள் அந்த கல்முகத்துடனே சுசித்ரா வலம் வந்தாள். இந்நிலையில் அவர்களது திருமண நாள், அதாவது திருமணம் நடப்பதாக இருந்த நாள் இறுக்கத்துடன் விடிந்தது. அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை. எல்லோருக்கும் விடுமுறை தினம். வார நாட்களில் திருமணத்தை வைத்தால் வருகிற விருந்தினர் ஆற அமர இருந்து விருந்துண்ட கூட நோமின்றி சரியாக சாப்பிடாமல் அறக்க பறக்க ஓடி விடுவார்கள். அதனால் வருகிறவர்கள் நிம்மதியாக உட்கார்ந்து சாப்பிட வசதியாக இருக்கட்டும் என்று சாருமதி தேர்வு செய்த ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம். இதுவும் கடந்து போகும் என்பது போல அந்த நாளும் வந்துதானே தீரும். வந்தது. மகளின் மனதை மாற்றவென்று சுதர்சனம் தம்பதியர் மேற்கொண்ட முயற்சிகளில் ஒன்று அவளுடைய தோழிகளில் உண்மையான பிரியம் கொண்டிருந்தவர்கள் சிலரை அவ்வப்போது வீட்டுக்கு வரவழைத்தது. சுசித்ராவுக்கு திருமணம் நிச்சயம் ஆனதிலிருந்து அவளுடைய வருங்கால துணைவனோடு அவள் பேசுவதற்கு இடைஞ்சலாக இருக்கலாகாது என்று இந்த உண்மைத் தோழியர் அவளிடமிருந்து சற்று விலகி இருக்கலாயினர். இப்போது நல்லது நடக்க வழியில்லை என்று முடிவானதும் தனம் அந்த தோழியரை அழைத்து பேசினாள். அவர்கள் சிறு வயதிலிருந்து கூட படித்த கீர்த்தனாவும் கல்லூரி சிநேகிதி வசுதாவும் முக்கியமானவர்கள். கீர்த்தனாவை தனி இடத்துக்கு வர சொல்லி தனம் அவளிடம் நடந்த விவகாரம் முழுதும் தெரிவித்தாள். கீர்த்தனாவும் மகளும் மிக நெருங்கிய தோழிகள். ஒருவருக்காக ஒருவர் நிறைய செய்வார்கள் என்பது தனத்துக்கு தெரியும். இரண்டு ஆண்டுகளுக்கு முன் இதே கீர்த்தனாவின் கால் எலும்பு முறிந்து கஷ்டப்பட்ட போது மருத்துவமனையில் அவள் கூடவே இருந்து சுசித்ரா உதவியிருக்கிறாள். மற்றவளும் அதே போன்றவள் என்பதால் நடந்தது எதையும் தனம் அவளிடம் மறைக்கவில்லை. என்ன ஆண்டி இப்படியாகிவிட்டது? நாங்கள் எல்லோரும் சுசியின் கல்யாணத்துக்கு என்ன கலரில் கலரில் என்ன உடை அணிவது என்றெல்லாம் திட்டம் போட்டு வைத்தோமே. அது கூட மணமேடை வரை வந்து நின்று போன திருமணங்கள் எத்தனையோ இருப்பதாக சொல்வார்கள் என்று விட விட்டுவிடலாம். ஆனால் விவாகரம் சொல்லும் காரணங்களை நினைக்கும் போதுதான் ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் கொஞ்சம் கோபமும் வருகிறது ஆண்டி. ஏன் சுசி மேல் அவருக்கு நம்பிக்கை இல்லையா? அந்த பிள்ளைகளை அவள் நல்லபடியாக கவனித்துக் கொள்ள மாட்டாள் என்று எண்ணுகிறாரா? எனக்கு கால் உடைந்திருந்த போது என்னை எப்படி பார்த்துக் கொண்டாள்? கல்லூரியில் ஏதேனும் தட்டி விழுந்து விடுவேனே என்று என்னை விட்டு நகரமாட்டாளே. நான் வேண்டுமானால் விபாகரனிடம் சொல்லட்டா சொல்லட்டுமா எங்கள் சுசித்ரா ஒரு வைரம் என்று? என்று கேட்டாள். கீர்த்தனாவின் இள ரத்தம் விஷயத்தைப் புரிந்து கொண்ட முறையோ தவறு என்று உணர்ந்து தனம் எடுத்துச் சொன்னாள். விபாகரன் சொன்ன ரெடிமேட் குடும்பம் பற்றி விபா விசாரித்துவிட்டு யோசித்துப் பார்க்கும் போது அவர் சொன்னதில் தப்பே கிடையாது கீர்த்தனா. இவர்கள் இருவரும் சில காலம் சந்தோஷமாக இருந்துவிட்டு குழந்தை குட்டி என்று ஆசையாக பெற்று வளர்ப்பது எப்படி? எடுத்த எடுப்பிலேயே ப பத்து வயதுக்கு மேற்பட்ட இரண்டு பிள்ளைகளின் பொறுப்பை ஏற்று அவர்களுக்காகவே வாழ்ந்து முடிப்பது எப்படி? தியாக சீலர்களாக கதையிலும் கற்பனையிலும் நன்றாகத்தான் தோன்றும். ஆனால் யதார்த்தம் ஆனால் யதார்த்த வாழ்வுக்கு இது சரியா வராது கீர்த்தியம்மா. கடைசியில் அலுத்துப் போகும் போது தனக்கும் தனக்கும் சுசிக்குமே தன் சண்டை மூட்டிவிடக் கூடும் என்றார் மாப்பிள்ளை என்று விளக்கினாள். ஆனால் விடுங்கள் ஆண்டி. அவருக்கு திருமணம் வேண்டாம் என்று தோன்றிவிட்டது. ஏதோ காரணம் சொல்கிறார். அவ்வளவுதான் என்றாள் சின்னவள். ஆனால் அதை தப்பென்று சொல்ல முடியாதம்மா என்ற தனம் கீர்த்தனாவின் முகபாவனையை பார்த்துவிட்டு இந்த வயதில் உங்களுக்கு புரிவது கஷ்டம் கீர்த்தி. இப்போது அதை விடு. எப்படியும் திருமணம் நின்று போயிற்று. சுசி ரொம்பவும் நொந்து இருக்கிறாள். நீ கொஞ்சம் வந்து போனால் அவளுக்கு மனம் ஆறுதலாக இருக்கும் என்று என்று நினைத்தேன். முடியுமாம்மா என்று கேட்டாள். ஐயோ கட்டாயம் கட்டாயம் ஆண்டி. அந்த நாளும் சுசியும் சந்தோஷமாக பேசுவதை சந்தோஷமாக பேசுவதை கெடுக்கக்கூடாது என்றுதான் நாங்கள் ஒதுங்கி இருந்தோம். முக்கியமாக நான். இனிமேல் பாருங்கள் என்றார் தோழி. தனத்துக்கு வாக்கு கொடுத்தது போலவே கீர்த்தனா அடிக்கடி வந்து சுசித்ராவிடம் பேசி பழகி அவளை மெல்ல இயல்புக்கு கொண்டு வர முயன்றாள். அவளைப் போலவே இன்னொ இன்னொரு தோழியாரும் சேர்ந்து வந்து ஊக்கத்தை பேசுவதும் வெளியே அழைத்து இழுத்து போவதுமாக முயற்சி செய்ய சுசித்ராவின் முகவாட்டம் ஓரளவு மறையலாயிற்று. தேறுகிறாள் தேறுகிறாள் என்று உள்ளூர நிம்மதி போன்ற தோன்றத் தொடங்கியபோது அந்த பொல்லாத திருமண நாள் வந்து சேர்ந்தது. முந்தைய நாளே முகம் இறுகிப் போனாள் சுசித்ரா. பேச்சில் கலந்து கொள்ளவே இல்லை. கவனியாதது போல காட்டிக் ஒரு முறைக்கு ஒரு ஒரு முறைக்கு இரு தரமாக கேள்வி கேட்டாலும் ஒற்றை வார்த்தை பதில்கள் பதில்களே வந்தன. திருமண நாளன்று அதைவிடவும் மோசம்.
அன்று அவளுடைய தோழியார் இருவரும் வந்திருந்தனர். கீர்த்தனாவோடு வசுதாவும். கல்லூரியில் இந்த மூவர் குழு சேர்ந்தால் மற்றவர்களுக்கு பேச வாய்ப்பே இருக்காது என்று சொல்லுவார்கள். வளவளவென்று ரீங்காரம் மாதிரி கேட்டுக்கொண்டே இருக்கலாமாம். இடைவெளி விட்டால் அல்லவா மற்றவர்கள் பேசுவது. ஆனால் அன்று சுசித்ராவும் பேசவில்லை. அதோடு வேறு யார் பேச்சும் அவள் காதில் விழுந்த மாதிரியும் தோன்றவில்லை. கதை இதே கதை தொடரும். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.